ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ரோஸ் மில்க் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எங்கள் பேத்திக்காக இந்த ரோஸ் மில்க் செய்கிறேங்க. வீட்டில் இருக்க ரோஜா செடியிலேருந்து ரோஜாப்பூ 4 பறிச்சுக்கிறேன். 4 ரோஜாப்பூ தான் விட்டுருந்தது, 4 பறிச்சுக்கிறேன். பன்னீர் ரோஸ் இது. நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம இதெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். காம்பெல்லாம் தூக்கி போட்டுடலாம். அப்படியே ஒரு பவுலில் அளந்துக்கலாம். 250 ml கப்பில் ஒரு கப்பு வந்தது எனக்கு. அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். அதை போட்டு ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்படியே நைஸாக முடிஞ்சளவு நைஸாக அரைச்சிக்கலாம். நான் எந்த விதமான கலரும் சேர்க்கல. 1/4 கப்பு சர்க்கரை, 1/4 கப்பு தண்ணி ஊற்றி அப்படியே பாகு காய்ச்சிக்கலாம். நம்ம நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். பாகு இந்த அளவுக்கு ஒரு கம்பி பதம் வரணும். இந்த சமயத்தில் லெமன் 2-3 சொட்டு புழிஞ்சிக்கலாம். கொஞ்சமாக இருக்கனால லெமன் 2 சொட்டு புழிஞ்சால் போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்க ரோஜா பூவெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கொதித்து இந்த மாதிரி ஆறணும். அதை அப்படியே எடுத்து வடிகட்டிக்கலாம். எனக்கு ஒரு 3 டம்ளர் ஜூஸுக்கு தாங்க ரெடி ஆச்சு. மேலே இருக்கிறது அப்படியே ஜாம் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், நம்ம ஒரு டம்ளரில் நம்ம எடுத்து வச்சுருக்க சிரப் ஊற்றிக்கலாம். ரோஸ் சிரப் ஊற்றிட்டு சில்லுன்னு பால் ஊற்றி கலக்கிக்கலாம். எவ்வளோதாங்க நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான ரோஸ் மில்க் ரெடி. அடுத்தது இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு டெசர்ட்டுக்கு எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிட்றேன். எங்கள் பேத்திக்கு ஒரு ஹாப்பிங்க, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஜவ்வரிசி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதிலே ஐஸ் கட்டி போட்டு வச்சுருக்கேன், நல்லா தனித்தனியாக வரணுன்றதுக்காக. ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். அதே போல் ரோஸ் சிரப்பு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மறுபடியும் நல்லா திக்கான மில்க் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக அதுலேயே க்ரீம் இருந்தால் க்ரீம் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டாக்க அவ்வளோதான் நம்மளுடைய டெசர்ட் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.